Hi friends, welcome to my channel. En Veeduthaan En Sandhosam. இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் உள்ள தட்டக்காயை தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் மாடி தோட்டத்தில் வந்து நான் தட்டக்காய் விதை போட்டேன். தனியாக பாட்டுன்னு வச்சு போட கிடையாது. அது மாதுளம்பழ செடியும் சப்போட்டா செடியும் பெரிய ட்ரம்மில் வச்சுருந்தேன். அந்த செடிக்கு வந்து வளர்கிறதுக்கு இன்னொரு 6 மாதம் ஆகும் காய் பிடிக்கிறதுக்கு. அது வரைக்கும் செடி பாட் பெருசாக இருக்கிறனால அந்த இடையில வந்து ஊடு பயிராக நான் தட்டக்காய் போட்டு விட்டேன். அதில் தான் இவ்வளோ காய் காய்ச்சிருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோவுக்கு மேலவே காய் பிடிச்சிருக்கும். அந்தளவுக்கு நல்லா காய் பிடிச்சிருந்துச்சு. இதுக்கு வந்து நான் என்னென்ன இப்போ உரம் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, கடலை புண்ணாக்கு, மீன் அமிலம், பஞ்சகாவியம், அப்புறம் ஆட்டு சாணி, ஆட்டு புழுக்கை இதெல்லாம் கொடுப்பேன். ஆனால் வந்து மண்புழு உரம் மட்டும் கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம பாட்டில் வந்து மண்புழு உரம் சேர்க்கும் போது நிறைய மண்புழு உற்பத்தி ஆயிடுது. அதனால வந்து அதை சமாளிக்க முடியல. அதுவே செடியவே சாப்பிட்ருது. சின்ன சின்ன செடியெல்லாம் விதையெல்லாமே அதுவே சாப்பிட்ருது. அதனால நான் அதை வந்து கொடுக்கறதில்ல. ஏன்னா மண்புழு இப்போ அதிகமானால் அதுக்கு தனியாக நம்ம வெங்காயத்தூள் அதெல்லாம் நிறையா ஃபுட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நான் வந்து மண்புழு உரம் மட்டும் எந்த செடிக்குமே உரமாக கொடுக்கறதில்ல. பாட்டில் இருக்க செடிக்கு, தரையில் இருக்கிறதுக்கு தாராளமாக நம்ம மண்புழு உரம் போடலாம். இது வந்து இந்த செடியில் வந்து பூச்சி தாக்கல்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி தான் ஓவர் ஆயிடுது. அஸ்வினி பூச்சின்னா அது குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள், கருப்பு கலரில் ஈ மாதிரி, அது ரொம்ப. அப்புறமேட்டு வந்து அந்த வெள்ளை கலரில் ஒரு மாவு பூச்சி இருக்கும் இல்லைங்களா, அதுவும் வந்துச்சுன்னா செடியவே வீணாக்கிடுது. மித்தபடி காயெலாம் நிறையா கொத்து கொத்தாக காய் பிடிக்கிது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் போட்டுருங்க. அப்புறம் மாடி தோட்டத்தில் இன்னும் என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்ற ஐடியா, அது டிப்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன்.